தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூன்றாம் பிறை நான்காம் பிறை என்கிறார்களே, ஸோ அந்த பிறைகளை நம்ம எந்த பிறையை தரிசனம் பண்ணணுங்க? மூணாம் பிறை தான் நல்லது, நான்காம் பிறை பார்த்து போட்டால் கஷ்டம் வந்துடும், தீராத பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் பிரச்சனை வரும், வருமானம் இல்லாமல் போயிடும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. அமாவாசை அப்படின்றது பார்த்தீங்கன்னா மூணு பங்கு தாங்க அமாவாசை. அது நான்காவது பங்கை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாம் பிறையை குறிக்கக்கூடியதுங்க. நீங்கள் அந்த பாட்டிசன்னு சொல்லக்கூடிய பாட்டிசை பிரதமை அப்படின்னு சொல்லும் இல்லைங்களா? ஸோ அந்த வந்து ரெண்டாம் பிறை குறிக்கிறதுங்க. நீங்கள் அதை தான் பார்க்கணுங்க. மூணாம் பிறை பார்த்துறோம் நான்காம் பிறை பார்த்தும் பெரிய முன்னேற்றம் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் இருக்காதுங்க. பார்த்துருந்தா நீங்களே யோசனை பண்ணி பாருங்கள். மூணாம் பிறையும் நீங்கள் மாச்சு மாச்சு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏதோ ஒரு மாற்றம் இருக்கணும் இல்லைங்களா? சொல்லுங்கள். அப்புறம் எப்பயும் போல தாங்க இருக்கும். நீங்கள் பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும், பார்க்கலாலும் அப்படி தான் இருக்கும். நானே பார்த்துருக்கணுங்க. அப்போ ரெண்டாம் பிறையே வந்து தெரியாதுங்க, மெலிசாக இருக்குங்க. ஆனால் உத்து பார்க்கணுங்க. அதை பார்த்து போட்டிங்கன்னா அதில் வளர்ச்சிகள் கொடுக்கும். அதை நீங்கள் பாட்டிசன்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் பிறை இருந்தாங்கன்னு பார்க்கணுங்க. ரெண்டாம் பிறையே அவ்வளோ ஒரு முன்னேற்றங்களை கொடுக்குங்க. அந்த ரெண்டாம் பிறை நாட்கள் அனைத்து சுபகாரியங்களும்.